முதல்ல நம்ம தமிழக விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஐயா பாக்கியநாதன், இந்த அறிக்கையை, சசிகலாமாவுடைய அறிக்கை இன்றைக்கு திமுக பேருக்கு ஒரு பெரிய மாயையை ஏற்படுத்தியிருக்கிறாங்களா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதில் உண்மை இருக்கா? எப்படி பார்க்குறீங்க? டீட்டெயிலாக பேசுங்க.
ஐயா வணக்கம். உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழர்களுக்கும் ஜெயா டிவி நேயர்களுக்கும் இந்திய விவசாயிகள் மற்றும் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகளுக்கும் தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பில் அதன் தலைவர் எம்எஸ்கே பாக்கியநாதன் உங்களுக்கு இந்த வேளாண் பட்ஜெட்டில் தமிழக அரசாங்கம் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை குறித்தும் இந்த விவசாயிகள் எந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்பட்டு போயிருக்கிறோம், இதனால் நம்மளுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் என்கிறத பற்றி இன்றைய நேர்காணலில் நம்ம வந்து ஜெயா டிவியில் வந்து முழுசாக சொல்கிறோம். கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் வந்து 39,000 கோடி விவசாயத்துக்கு வேளாண் பட்ஜெட்டுக்கு இந்த அரசாங்கம் கொடுத்தாங்க. இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிற ஐந்தாவது வேளாண் நிதிநிலை அறிக்கை இப்போ வந்து 3,31,00,568.76 கோடி ரூபாய் வந்து மொத்த வருவாயை வந்து தமிழ்நாடு அரசாங்க நிதிநிலை அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. இதில் 45,661 கோடி வேளாண் துறைக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த வருவாயில 13.7% விவசாய பயன்பாட்டிற்காக இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருப்பதை தமிழ்நாடு வைகை விவசாய சங்கம் மிகுந்த ஆட்சேபனை தெரிவிக்கிறது. காரணம், இங்கே வந்து 45.6 லட்சம் ஹெக்டேர்ல விவசாயம் பண்ற கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சம் விவசாயிகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறோம். இங்கே டெல்டா பகுதிகளை சம்பா, தாளடி, குறுவை போன்ற பருவ நிலைகளில் விவசாயம் செஞ்சுட்டு வர்றாங்க. மேட்டூர் பகுதியிலையும் அந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றாங்க. ஒருபோக சாகுபடியை ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி போன்ற தென் மாவட்ட பகுதிகளில் ஒருபோக சாகுபடி பண்றாங்க. இந்த அரசாங்கம் இந்த நிதிநிலை அறிக்கையில விவசாய பெருங்குடி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான குறைந்தபட்ச ஆதார விலை நெல்லுக்கு தருவார்கள் என்று தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். 550 தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வாரி வழங்கினார்கள். அதிலே முதல் விவசாயம் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் குறைந்தபட்ச ஆதரவு விலை. அதை பற்றி வேளாண் துறை அமைச்சரோ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோ அல்லது அவருக்கு தலைமையிலான அரசாங்கமோ ஒரு வார்த்தை கூட சொல்லல.
ஐயா பாக்கியநாதன், 2500 ரூபா நெல்லுக்கு, 4500 ரூபா கரும்புக்கு, இதை பற்றி ஏன் பேசலை? இது பேச வேண்டிய முக்கியமான பொருள் ஒரு பட்ஜெட்னா இதுதான், விவசாய பட்ஜெட்னா.
இவங்க வேளாண் துறைக்கு தான் பட்ஜெட் போட்டிருக்காங்களா, வேற துறைக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்கன்னு தெரியல.
எப்படி
விவசாயிகளுடைய எண்ணற்ற விவசாயிகளுடைய ஒற்றை கோரிக்கை வந்த நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வேணும்னு தான். அந்த நெல்லுக்கு ஆதரவு விலையை வந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்க உறுதிப்படுத்தவே இல்லை. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, மத்திய அரசாங்கம் கொடுக்கும் அப்படின்னு அங்க இருக்கிற போட்டுறாங்க. இவங்க தேர்தல் வாக்குறுதியா 2500 ரூபாய் தரம்டாங்க சொன்னாங்க, 4000 தரம்டாங்க.
சொன்னாங்களா? கரும்புக்கு அதை பத்தி 4 வருஷம் ஒரு வார்த்தை பேசல ஐயா.
அதை பத்தி சொல்லவே மாட்டாங்க.
ஏன்
அதை பத்தி வேளாண் அறிக்கையில வேளாண் துறை அமைச்சர் ஒவ்வொரு மண்டலமா பிரிச்சு ஒவ்வொரு விவசாயியை கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற கருத்துக்களை கேட்டாங்க. நாங்க எல்லாமே வந்து டெல்டா பகுதியில் இருக்கிறவங்க வந்து கடுமையா ஆட்சேபம் தெரிவிச்சாங்க. நாங்க வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பகுதிகளில் போய் வேளாண் துறை அமைச்சர்கிட்டையும் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்டையும் பல்வேறு பொருளாதார அறிஞர்கள்ட்டையும் இந்த கோரிக்கைகள்லாம் நீங்க நிறைவேற்றணும், இந்த பட்ஜெட்ல கொண்டு வரணும்னு சொல்லி சத்தீஸ்கர் மாநிலத்துல குவிண்டால் நெல் ஒன்றுக்கு 3100 ரூபா கொடுக்குறாங்க.
பாருங்க
தெலுங்கானா மாநிலத்துல 2900 ரூபா கொடுக்குறாங்க.
பாருங்க
ஆந்திராவில் 2500 ரூபா கொடுக்குறாங்க. கர்நாடகாவில் 2500 ரூபா கொடுக்குறாங்க. மகாராஷ்டிரா 2900 ரூபா கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசுக்கு என்ன வந்துருச்சு? ஏன் கொடுக்கல?
ஏங்க, நீங்க 550, நீங்க 520ன்னு வச்சுக்குவோம். அந்த 520லயும் முக்கியமா சொன்னது ஆதார விலை தானே, எம்எஸ்பியா அது என்னது?
ஆமா, எம்எஸ்பி
அதை ஏன் இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசல?
இல்ல, அவங்க பேச மாட்டாங்க. இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு விவசாயிகள்னா பேசவே மாட்டாங்க. இவங்க தேர்தல் அறிக்கையில மேனிபெஸ்டோல என்ன சொன்னாங்க? குறைந்தபட்ச நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குறைந்தபட்ச ஆதரவுகளை உடனடியாக கொண்டு வருவோம், டெல்டா பகுதிகளை ஃபுல்லா பாதுகாப்போம், தென் மாவட்டத்தை ஃபுல்லா பாதுகாப்போம், மேற்கு மண்டலத்தை பாதுகாப்போம் அப்படின்னு வெற்று வாக்குறுதி சொன்னாங்க. தவிர கரும்புக்கு வெற்ற கூலி கூட கொடுக்க முடியலைங்க. அந்த நிலைமையில ஒவ்வொரு விவசாயம் செத்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா,
அவனுக்கு இன்னைக்கு டன்னுக்கு வந்து 4000 கொடுக்குறது பயிலா இன்சென்டிவ் ஊக்கத்தொகை யாரு உங்கள்ட்ட கேட்டா?
இன்னைக்கு கரும்பை பொங்கலுக்கு எப்படி பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்ல?
எல்லா விவரமும் எங்களுக்கு தெரியும். அங்க என்ன தகுதி நடக்கிறது
தெரியும். அதுக்கு கமிஷன் கொடுத்து தான் வெட்ட சொல்ற அளவுக்கு மோசம் போயிருக்கா இல்லையா?
போயிருச்சுல,
நடுக்கரும்பு நல்ல கரும்பு செலக்ட் பண்ணி பொடி கரும்பு தூக்கி வெளியே வீசுறாங்களா இல்லையா?
கட்டாயம் நடக்குது.
அப்ப இது என்ன விவசாயிகளுக்கு என்ன கிடைக்கும்? அப்போ நீங்க ஐயா, நீங்க ஒரு பச்சை துண்டை போட்டு வந்து உட்காந்துருக்கீங்க, மந்திரியும் பச்சை துண்டை போட்டு நிற்காரு.
விவசாயிகளுக்கு
அப்ப ரெண்டு பேரும் உங்க நலன் காக்கிறது தானே எடுத்துக்கலாமா?
அவங்க பச்சை துண்டு மட்டும்தான் மேல கிடக்கு. அவங்களுக்கு வந்து விவசாயிகள் படுற கஷ்டமும் விவசாயி படுற வேதனைகளும் இப்ப 37 மாவட்டங்கள்ல எல்லாருக்கும் நெல் கொள்முதல் நிலையத்தை கொண்டு வாங்க, அங்க ஒரு நவீன அரிசி ஆலை கொண்டுட்டு வாங்க, விவசாயிகள் விளை நெல்லை வந்து எடுங்க, அதே மாதிரி விவசாயிகளுடைய உற்பத்தி பொருளுக்கு மூலதன செலவு உற்பத்தி செலவு கூட்டி கொடுங்க, இந்த வகையிலலாம் நீங்க செய்யுங்கன்னு சொன்னா கருத்தப்பு கூடல ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு 5 வருஷத்துல அவங்க கொடுத்த விஷயங்கள்லாம் எடுத்து அதை வந்து பெருசா இருக்க மாதிரி பாக்குறாங்க. உள்ள பிரிச்சு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. சீனி சித்தப்பா பேப்பர்ல எழுதி நக்கப்பான் தான் இருக்கு.
பாக்கியநாதன் ஒரு கேள்வி, அது யார் சொன்னா?
அது அவங்க சொன்னதை இது நாங்க விவசாய சங்கத்துல நான் சொல்றேன். இப்ப
இப்போ அதெல்லாம் இருக்கட்டு, இன்னைக்கு நிறைய நேரம் பேசியிருக்காங்க இல்லையா?
ம் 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 ம்
அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், எண்ணெய் வித்துக்களுடைய வளர்ச்சி, பயிர் காப்பீட்டு திட்டம், விவசாயிகளுக்கு விதைகளை மானிய விலையில கொடுக்கிறது, உழவர் சந்தை, மலைவாழ் உழவர்களுக்கு வேளாண் இயந்திர திட்டம், இயற்கை வேளாண்மை ஊக்குவிப்பு, புரதச்சத்து நிறைந்த காளான் உற்பத்தி, உழவர்களுக்கு 10 லட்சம் வரை கடன்.
ம் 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 ஐயா ஒரு நிமிஷம்.
இப்ப ஒரு நிமிஷம், இதுல ஒண்ணுமே உங்களுக்கு மனசு ஆறுதல் தரலையா? ஒரு அரசாங்கம் செய்து நீங்க எம்எஸ்கே வைகையுடைய விவசாய சங்கத்தில் இதுல எதுவுமே அரசாங்கம் செய்தது உண்மையா இல்லையா?
இல்லை, நீங்க இப்ப நீங்க ஒரு ஒரு பொருள் உற்பத்தி செஞ்சேன்னா அதுக்கான விலையை கொடுக்கறதே அரசாங்கம். இல்ல அந்த அந்த பொருளை வந்து நீங்க என்ன செய்யணும், கொள்முதலா செய்யணும். நீங்க எதுவுமே செய்யலையே. எங்களுடைய இப்ப இன்னைக்கு நாங்க 5 ஆண்டுகளா பருவம் தவறி பெய்த மழை, இல்ல அதீத கனமழை, தொடர் மழை, அதனால விவசாயம் பாதிக்கப்பட்டு போயிருக்கு. அப்ப நாங்க என்ன செய்யறோம், முறையிடுறோம், போராட்டம் பண்றோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம். அப்ப இந்த ஆளுகின்ற அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நமக்கு ஒரு தீர்வு தராதா? நம்மளுடைய கடன் சுமை தீர்க்காதா? நம்மளுடைய இதன் மூலமா நம்மளுடைய வாழ்வாதாரம் மீட்டெடுக்காதா? இதன் மூலமா நம்மளுடைய பொருளாதார உயராதா அப்படின்ற சூழல்ல இருக்கிறோம். ஆனா இவங்க செஞ்சது முந்திரிக்கு 2 கொடுத்தேன், அதே மாதிரி வந்து அப்படின்னு சொல்ற மாதிரி பேரளவுல ஒவ்வொரு கடுகளவுல வந்து மலையளவு கடன் இருக்கும் போல கடுகளவு கொடுத்தா எப்படி விவசாயிகள் ஏத்துக்கிற முடியும்? அதாவது இல்லை, இப்ப அதாவது எப்படின்னா தமிழகத்தினுடைய தேவை ஒரு வருஷத்துக்கு 90 லட்சம் மெட்ரிக் டன் அரிசி வேணும்.
நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க. ஒண்ணு இல்லை, ஒரு வருஷத்துக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு.
ஒரு வருஷத்துக்கு, ஒரு ஆண்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு 90 லட்சம் மெட்ரிக் டன் வேணும். இங்கே விளையிறது 70 லட்சம் மெட்ரிக் டன் தான் விளையுது.
இப்போ நான் உங்கள்கிட்ட இப்போ கேட்கறது என்னன்னா, இந்த பட்ஜெட்ல இப்போ முக்கியமாக 2-3 விவகாரங்கள். மாநில நதிநீர் இது குறித்த அறிக்கை, குறைந்தபட்ச ஆதார விலை இது குறித்த தெளிவுகள் ஒன்றுமில்லை, மிளகாவுக்கான ஆதார விலை, நீங்க மதுரை பகுதினால அந்த வத்தல் எல்லாம் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுடைய கடன் என்னாச்சு, அதனுடைய தள்ளுபடி என்னாச்சு, தென் மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட நிவாரணம் என்னானது, இப்படி மலை போல குவிந்திருக்கு. இதுக்கு எதுக்காவது தீர்வு இருக்கா சொல்லுங்க.
இல்ல ஐயா, 2004 MS Swaminathan அறிக்கையின்படி ஒரு குவிண்டால் ஒன்றிற்கு 4500 ரூபாய் விலை நிர்ணயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று MS சுவாமிநாதனுடைய அறிக்கை கூறுகிறது. ஒரு கிலோ நெல் 40 ரூபா 45 ரூபாய்க்கு கொடுக்கணும் ஒரு கிலோ நெல். தமிழ்நாடு அரசாங்கம் 24 ரூபா 50 பைசாக்கு இன்னைக்கு தர்றாங்க.
இதனுடைய விலை இன்னைக்கு உச்சபட்சம். யூரியாவுடைய விலை கூடிருச்சு, பொட்டாசியனுடைய விலை கூடிருச்சு, வேலையாளுடைய விலை கூடிருச்சு, இயந்திரங்களுடைய விலை கூடிருச்சு. இதையெல்லாம் தாண்டி பருவநிலை மாறி போச்சு. பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்ய மாட்டேக்கு.
மழை பெய்யல, கரெக்ட்.
அடுத்து டிசம்பர் ஜனவரியில மழையே பெய்யக்கூடாது, கொட்டா கொட்டுன்னு கொட்டிடுது. அப்ப முளை அப்ப வந்து எப்படின்னா அறுவடைக்கு தயார் இருந்த நெல்லுலாம் முளைச்சிருது.
ஜனவரியில் மழை பெய்யுது,
ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளை திரட்டி நான் வந்து என்ன செய்யறேன், கொற்ற மலையில மிளகாயோடையும் மீண்டும் முளைத்த அறுவடை தயார் இருந்த நெல்லோடையும் மாவட்ட ஆட்சியர் முற்றுகையிடுறோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த பகுதிக்கு நிவாரணம் கொடுத்தாங்களா? இந்த அரசாங்கம் சொல்ல முடியுமா?
மிக வறண்ட பகுதி
498 கோடி ரூபாய் வந்து பெஞ்சல் புயலுக்கு பாதிக்கப்பட்ட வட மாவட்டங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. தென் மாவட்டத்துக்கான ஒரு நிதி என்னைக்கு விடுவிச்சிங்க? இப்ப விடுவிப்பீன்னு எதிர்பார்த்தோம், வரல. நாங்க என்ன செஞ்சிருக்கோம், 5 வட்டிக்கும் 10 வட்டிக்கும் வாங்கி விவசாயம் பண்ணியிருக்கோம் யா. அதுக்கு யார் யா பொறுப்பேற்கிறது? நாங்க மத்திய அரசாங்கம் கேட்க முடியாது, மாநில அரசாங்கம் எங்களுடைய எல்லாருடைய அந்த தீர்வை தேடி தரணும். சரி, கடன் பட்டு வாங்கியிருக்கிறோம். ஒரு ஏக்கர் ஒன்று இருக்கு, 45,000 செலவு செஞ்சு ஒரு ஏக்கர்ல 35 மூடை நெல் கிடைக்கணும். எங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? 10 மூடை 15 மூடை. இதை வச்சு நாங்க நாக்கா வலிக்க முடியும்? எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன? எங்க குழந்தைகளை எப்படி படிக்க வைப்போம்? நாங்க வாங்கின கடனை எப்படி திருப்ப கட்டுவோம்? ஒருவேளை எந்த விவசாயி வாங்கின கடனுக்காக பயந்துட்டு ஓடி போயிருக்கானா, உயிரை மாச்சிருக்கான். அவன் மானச ஒவ்வொரு விவசாயி. அடுத்து குறைந்தபட்ச ஆதார விலை 2500 ரூபாய இந்த அரசாங்கம் தரும்னு சொல்லி எல்லா மக்களும் ஓட்டு போட்டான்.
பாருங்க,
அனைத்து தரப்பு விவசாயிகளும் அனைத்து பொதுமக்களும் இந்த அரசாங்கத்தை நம்பி நாங்க ஒட்டுமொத்தம் ஓட்டு போட்டோம்.
பார்த்தீங்களா?
ஆனா இன்னைக்கு வந்துருச்சா? 5வது ஆண்டா வேளாண் பட்ஜெட் போட்டாங்க, 2500 வரல.
இப்போ நீங்கள் ஓட்டு போடுவீங்களா?
ஒவ்வொரு விவசாயியும் சொல்லனா துயரத்துல இருக்கிறான். இந்த பட்ஜெட் எங்களுக்கு மிகுந்த ஏமாற்றம், மிகுந்த வலி, மிகுந்த ஒரு ஒரு அதாவது சொல்ல முடியாத துயரத்துல இருக்கிறான். அடுத்தது வர்றேன், 2500 இந்த பட்ஜெட்ல தருவாங்கன்னு பார்த்தா தரல. அடுத்து மிளகா, இந்தியாவிலேயே பணப்பயிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிளகா, குறிப்பா விருதுநகர், சிவகங்கை, மதுரை, அதே மாதிரி தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியில் அதிகமாக அடர்த்தியாக விளைகிறது நெல்லுக்கு அடுத்தபடியா மிளகா.
மிளகாய் மிளகாய் தான்,
இந்த மிளகாயில நீங்க 2023 மத்திய அரசாங்கத்தில் போராடி மரபு வழியா ஜெனட்டிக் ஐடென்டிபிகேஷன் நாங்க வந்து அந்த மிளகாய்க்கு ராமநாதபுரம் அந்த பகுதியில் விளையிற முண்டு மிளகாய்க்கு மரபுசார் குறியீடு வாங்கியிருக்கோம்.
அதாவது குண்டு மிளகாய்.
குண்டு மிளகாய்.
ஆ,
பேட்டன் ரைட்ஸ் வாங்கிட்டோம்.
Patent right
வாங்கி அப்ப வந்து இதே மாதிரி தொலைக்காட்சி விவாதத்தில் அன்னைக்கு நான் சொல்றேன். அப்ப சொல்லும் போது இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்காங்க, 15 கோடி ரூபாய் சிவகங்கை, ராமநாதபுரம் எல்லாம் சேர்த்து அறிவிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அறிவிச்ச திட்டம் அறிவிச்சதாவே இருக்கு.
எதுக்கு?
மிளகாய்க்கு மண்டலத்துக்கு அறிவிச்ச காசு இன்னைக்கு வரைக்கும் பட்ஜெட் அறிவிச்சு 3 வருஷம் ஆச்சு. 2003 அறிவிச்சு 2004 ஆச்சு. எங்க அந்த திட்டத்துக்கு எங்க நிதி ஒதுக்குனீங்க? காட்டுல பறந்தாச்சு.
சரி, நீங்க ஒரு 5000 ரூபாயாவது விவசாயின்னு பேங்க்ல கடன் வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கல.
எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
எல்லா விவசாயியும் ஒரு ஏக்கருக்கு நாங்க வந்து ஒரு ஏக்கருக்கு 29,000 வாங்கியிருக்கோம்.
சரி, உழவர்களுக்கு இல்ல இன்னைக்கு பட்ஜெட்ல 10 லட்சம் கடன் வழங்குன்னு போட்டிருக்கான, என்ன கணக்கு?
ஒரு ஏக்கருக்கு 29,000 கூட்டுறவு கடன் வாங்கியிருக்கோம். இது பயிர்க்கடன், வட்டிக்கான கடன். நாங்க வாங்குற ஒரு ஏக்கர் அதுல அதுல அதுல
நீங்க வட்டி கடனை நான் சொல்லல சார், அது நீங்க வாங்கி நஷ்டப்படுறீங்க.
ஆமா
பல விவசாயிகள் உயிரை மாற்றி கொண்டு இருக்கான், அந்த கணக்கெல்லாம் அங்க இல்ல.
ஆமா.
தமிழக அரசு உழவர்களுக்கு 10 லட்சம் வரை கடன் வழங்கல்னு அறிவிச்சிருக்க, என்ன கடன்?
இந்த கடன் வந்து அவங்க வந்து பழைய கடனை ஏற்கனவே உள்ளதை இரட்டை அடிச்சு விளம்பரத்துக்காக சொல்றாங்களே. இன்னைக்கு இருக்கிற 2025 26 இந்த வருஷத்துக்கான கடனா சொல்லுங்க. இல்ல, இது பழச சொல்றாங்க.
தனியாரா நீங்க கடன் வாங்குறது, நகையை வச்சது, தாலி அடகு வச்சு வாங்கின கணக்கு பேசல.
நாங்க
அரசாங்கம் சொல்லுகிற 10 லட்சம் கடன் என்ன கடன்னு கேட்கிறேன்.
10,000 பயிர்க்கடன் வட்டி, அதுல விவசாய கடன் வராது. பயிர்க்கடன் 7% இருந்து 9% இருந்து 11% போடுற மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு, சிக்கன நாணய கூட்டுறவு வங்கி போடுகிற வட்டி, அந்த வட்டியை ஓராண்டுக்குள்ள வட்டியை மொத்தமா பெருக்கி சொல்றாங்க. அதுக்கும் விவசாய கடனுக்கு தள்ளுபடிக்கும் இல்லை.
அப்ப அறிவிச்சதெல்லாம் சும்மா வெற்று பேச்சு.
இந்த அறிவிப்பை விவசாய சங்கங்கள் ஏற்றுக்கொள்ளாது. ஒவ்வொரு விவசாயியும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மிளகாய்க்கு விலை இல்ல. அடுத்து பருத்திக்கு வாங்க. பருத்தி விளையுது, பருத்திக்கான விலையை கொடுத்துருக்கீங்களா? இல்ல. அடுத்து இடுபொருள்களை நீங்க எடுத்துங்க, எண்ணெய் வித்துக்கள் விளையுது, எண்ணெய் வித்துக்கள் ஏதாவது விலை கொடுத்துருக்கீங்களா?
அது பெருசா பேசுறாங்க, எண்ணெய் வித்துகளுக்கு மானியம் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னு ஓவரா போட்டிருக்காங்களே.
நீங்க நிலக்கடலை இங்க விளையுது, எள்ளு இங்க விளையுது, அதுல தயார் பண்ணி அந்த எண்ணெயை நீங்க எங்க கொடுங்க? கூட்டு வங்கியில கொடுங்க, தனியார் கடையில, ரேஷன் கடையில கொடுங்க. அது ஏன் கொடுக்காம நீங்க வந்து வெளிநாட்டுல வந்துட்டு கொள்முதல் பண்றீங்க?
இம்போர்ட்.
மேலை நாட்டுல இருக்கிறது கொள்முதல் பண்றீங்க. அப்ப அங்க இருந்து உங்களுக்கு என்ன வரும்?
ஐயா பாக்கியநாதன் வரேன், ரெண்டு அவரை கேட்டு உங்கள்கிட்ட வரேன்.
விவசாயிக்கு குடோன் தேவையில்லையா?
இப்போ இந்த மாதிரி மழை காலத்தில் பயிர் முளைச்சி போகுது, வெயிலில் மழையில நின்று அது வைக்கிறதுக்கு இடம் இல்லை, தார்பாயை தான் இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிச்சமானதை கொண்டு கொடுத்தா குவாலிட்டி இல்லைன்னு தூக்கி வீசுறான்.
ஈரப்பதம்
முதல்ல கொண்டு போனால் காசு கொடுன்னு கேட்குறான். உங்க ஊர் பக்கம் தான் இந்த திருவாரூர் டெல்டா பகுதியில்.
எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே.
இப்போ ஐயா சொல்றாங்க மைய அரசு லட்சம் கோடியை ஒதுக்கி இருக்கு, தமிழ்நாட்டுக்கு 5000 கோடி ரூபா வந்திருக்கு. எங்காவது ஸ்டோர் பெருசா கட்டியிருக்காங்களா?
இப்ப நாங்க தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பாக என்ன சொல்றோம், 37 மாவட்டங்கள் இருக்கு. 37 மாவட்டத்திலையும் ராட்சச குடோனை தமிழ்நாடு அரசாங்கம் அமைக்கும் தானே. ஏன் வந்து நீங்க வந்து காவிரி பகுதிக்கு மட்டும் பேரளவில் 2 இது கொடுத்துருக்கோம்னா, காவேரி பகுதியில் மட்டும் விவசாயிகள் இல்லை, தென் மாவட்டங்கள் பண்றாங்க, வட மாவட்டங்கள் தருமபுரி, அரியலூர், இந்த இந்த நாகப்பட்டினம், இந்த மாவட்டங்கள்லாம் வந்து மழையில நனைஞ்சது. அப்படியே வந்து ஒவ்வொரு விவசாயி கண்ணீர் வடிக்கிறது. சமூக வலைதளம் பார்க்குறீங்க, தொலைக்காட்சியில பாக்குறீங்க, பல்வேறு
முளைச்சி போகுது. ஸ்டோர் பண்ற இடத்துல மறுபடியும் நெல் முளைக்குது
அப்படி முளைச்ச பின்னாடி உடனே வந்து உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர்கிட்ட கவனத்துக்கு கொண்டு போறோம். 17% ஈரப்பதத்தில் இருக்கு, அதை 22% மாத்தணும் அப்படின்னு சொல்றோம்.
பாருங்க.
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர்கிட்ட சொல்றோம், தமிழகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆளுமை எல்லாம் சொல்றோம். அப்புறம் வந்து இந்த அரசாங்கம் மத்திய அரசு கவனத்துக்கு கொண்டு போறோம், கடிதம் எழுதுறோம்னு சொல்றாங்க. இப்ப தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல மீனவர்கள் இருக்கிறாங்க. மீனவர்களுடைய ராமநாதபுரம் அந்த பகுதியில் நீங்க பாத்தீங்கன்னா பல லட்சம் மீனவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி மன்னார் வளைகுடாவில் அங்கதான் மீன்கள் வந்து இனப்பெருக்கம் செய்யுது.
கண்டிப்பா.
அப்ப அவங்களுக்கான ஒரு திட்டத்தை ரெடி பண்ணி என்ன செய்யணும்னா பண்ணணும். அதை வந்து தாரை வார்த்துட்டாங்க. அது வேற இதுல அந்த மாதிரி அவங்களுக்கு பாதிக்கப்படும் போதுல அவங்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா, நாங்க கடிதம் எழுதுறோம்ன்ற மாதிரி விவசாயிகளுடைய விஷயங்களையும் கடிதம் எழுதுகிறோம் என்றுதான் இந்த அரசாங்கம் சொல்லுகிற தவிர விவசாயிகளுக்கு உண்மையான நேர்மையான நேர்த்தியான விடிவு காலத்தை செஞ்சு கொடுக்கல.
அதுல கச்சத்தீவு விவகாரம். சுருக்கமா ஒரே நிமிஷம் உங்க கருத்தை வைங்க. நிறைய நேரம் பேசியிருக்கீங்க, என்ன சொல்ல போறீங்க? நிறைவு கருத்து.
தமிழக அரசு மாநில நதிநீர் இணைப்பு கொள்கையில தவற விட்டுட்டாங்க. அதை பத்தி எந்த ஒரு திட்டமும் இல்லை. சிலந்தியார் திட்டம் இல்லை, காவிரி அதுல வந்து மேகதாட்டில் இருக்கிற பிரச்சனையை பத்தி சொல்லலை, தென் மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தாமிரபரணி ஆற்றை பற்றி சொல்லலை. அதனால அந்த திட்டம் புஸ்வானா. ஆதரவு விலை தருவான்னு பார்த்தா அதுவும் புஸ்வானா. பருத்தி மிளகாய்க்கு விலை தருவானா அதுவும் புஸ்வானா. கூட்டுறவுக்கடன் தள்ளுபடி தருவான்னு எதிர்பார்த்தா அதுவும் இல்லை. அப்போ வந்து தேசிய வேளாண் காப்பீடு பயிர் காப்பீடு திட்டத்தில் தமிழக அரசாங்கம் தனி கொள்கையை உருவாக்குங்கன்னு தொடர்ந்து விவசாய சங்கங்கள் போராடி இருக்காங்க. அதை பற்றி எந்தவித நல்ல கருத்துல இடம் பெறல. பச்சை துண்டை போட்டிக்கிட்டு தமிழ்நாடு இருக்கிற அத்தனை விவசாயிகளையும் ஏமாற்றுகின்ற பச்சை பொய்யத்தான் இந்த அரசாங்கம் செஞ்சிருக்குன்னு வந்து பகிரங்கம் நான் அந்த மேடையில் சொல்லிக்கிறேன்.
சரி.